இலங்கை நாட்டில் தற்பொழுது பாடசாலை நடவடிக்கைகளில் பாரியதொரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கின்றது. எட்டு பாடவேளைகளாக இருந்த பாடநேரம் தற்பொழுது ஏழு பாடவேளைகளாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதே நேரம் நாற்பது நிமிடங்களாக இருந்த பாட வேளையானது தற்பொழுது ஐம்பது நிமிடங்களாக மாற்றம் செய்யப்பட்டு பாடசாலையானது காலை ஏழு முப்பது தொடக்கம் பிற்பகல் இரண்டு மணி வரை நடைபெறுவதாகவும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் காலை ஏழு முப்பது தொடக்கம் ஏழு நாற்பது வரையில் காலை ஒன்று கூடலானது இடம்பெறும். இருபது நிமிடங்களாக இருந்த காலை ஒன்று கூடலானது தற்பொழுது பத்து நிமிடங்களாக குறைக்கப்பட்டுள்ளது. முதலாவது பாடவேளையானது ஏழு நாற்பது தொடக்கம் எட்டு முப்பது மணி வரை இடம்பெறும். நாற்பது நிமிடங்களாக இருந்த பாடவேளை ஐம்பது நிமிடமாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அத்தோடு எட்டு முப்பது தொடக்கம் எட்டு முப்பத்தைந்து வரையிலான நேரத்தில் மாணவர்களது வரவினை பதிவு செய்வதற்காக எடுக்கப்படும். அதன் பின்னர் இரண்டாம் பாடவேளையானது எட்டு முப்பத்தி ஐந்து தொடக்கம் ஒன்பது இருபத்தைந்து மணி வரையும், மூன்றாவது பாடவேளையானது ஒன்பது இருபத்தைந்து தொடக்கம் பத்து பதினைந்து மணி வரையும் இடம். பத்து பதினைந்து தொடக்கம் பத்து நாற்பது வரையில் இடைவேளை வழங்கப்பட்டிருக்கின்றது. இருபது நிமிடங்களாக இருந்த இடைவேளையானது முப்பது நிமிடங்களாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன் பிறகு நான்காவது பாடவேளையானது பத்து நாற்பது தொடக்கம் பதினொன்று முப்பது வரையும், ஐந்தாவது பாடவேளையானது பதினொன்று முப்பது தொடக்கம் பன்னிரண்டு இருபது வரையும், ஆறாவது பாடவேளையானது பன்னிரண்டு இருபது தொடக்கம் ஒன்று பத்து வரையும் இடம்பெறும். ஏழாவது பாடவேளை ஒன்று பத்து தொடக்கம் இரண்டு மணி வரை இடம்பெறும். இவ்வாறான முறையில் தற்பொழுது பாடசாலை நடைமுறைகள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த மாற்றமானது வெற்றியளிக்குமா அல்லது தோல்வி அளிக்குமா என்பதை காலமே எமக்கு பதிலாக கூற வேண்டும். இருந்தபோதிலும் கல்வி நடைமுறைகளில் மாற்றங்களை கொண்டு வருவது அவசியமாக காணப்படுகின்றது. அதன் அடிப்படையில் இந்த மாற்றம் தற்போதைய நிலைக்கு தேவைப்பட்ட ஒன்றாக காணப்படுகின்றது.